4 சீரான நாணயங்கள் ஒரு முறை சுண்டப்படுகின்றன. தலைகளின் எண்ணிக்கை நிகழ்விற்கு நிகழ்தகவு நிறை சார்பு சராசரி மற்றும் பரவற்படி காண்க. ஸோ நம்ம வந்து என்னது எக்ஸ் அப்படிங்கிற ஒரு சமவாய்ப்பு மாறி வந்து நம்மளுடைய தலைகளின் எண்ணிக்கையை குறிப்பதாக வந்து எடுத்துக்கிறோம். ஓகே, ஸோ நமக்கு 4 காயினை வந்து நம்ம வந்து எடுது சுண்டும் போது நமக்கு எத்தனை தலைகள் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது? 0 கிடைக்கலாம், 1 கிடைக்கலாம், 2 கிடைக்கலாம், 3 கிடைக்கலாம், 4மே தலைகளாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ அதற்கான நிகழ்தகவு கண்டுபிடிக்க போகிறோம். ஏன் அப்படின்னா என்னது நமக்கு நிகழ்தகவு நிறை சார்பு கேட்டிருக்கிறாங்க. So probability of x is equal to 0. So இதுக்கு முன்னாடி வந்து என்னது நான் வந்து உங்களுக்கு அம்புக்குறி வரைபடம் மூலமாக அதனுடைய நம்ம நிகழ்தகவுகளை கண்டுபிடிக்கிறதுக்கான மெத்தட் சொல்லி கொடுத்தேன். நான் இங்கே வந்து வரிசை மாற்றங்கள் சேர்வுகள் மெத்தடை யூஸ் பண்ணி நம்ம வந்து கண்டுபிடிக்க போகிறோம். அதாவது பெர்முடேஷன் காம்பினேஷன். ஸோ நமக்கு இங்கே என்ன தேவை அப்படின்னா வந்து காம்பினேஷன் தான் தேவை. ஓகே, ஸோ நமக்கு இங்கே x is equal to 0 என்னது இதுக்கு வந்து டைரக்டாகவே நம்ம எழுதிடலாம். என்ன அப்படின்னா வந்து என்னது நமக்கு தலைகளின் எண்ணிக்கை. ஸோ 0 அப்படின்னா என்னது தலையே இல்லை அப்படின்னா என்னது 4மே வந்து டெய்ல். ஓகே, ஸோ நமக்கு தெரியும் இங்கே வந்து என்னது மொத்தம் 16 உறுப்புகள் இருக்கும். அதாவது என்னது 2 4 அடுக்கு is equal to 16. இதுதான் நம்மளுடைய n of S. Okay, so இங்க 2ங்கிறது என்னது தலைப்பு அப்படிங்கிற ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது. அதுக்கப்புறம் என்னது 4 நாணயங்களுக்கான இந்த 4. So 2 power 4 is equal to 16. So அப்போ வந்து என்னது இது வந்து என்னது ஒரே ஒரு வாய்ப்பு தான் நடக்கும். ஸோ 1/16 அதான் வந்து இதுக்குரிய ப்ராபபிலிட்டி. ஓகே, அடுத்து வந்து என்னதுன்னா probability of x is equal to 1. Okay, so நமக்கு என்னது ஒரே ஒரு தலை தான் வரணும். ஓகே, ஸோ 4 காயினை சுண்டும் போது என்னது நமக்கு 4 தலை இருக்கும். அதுல வந்து ஒரே ஒரு தலை தான் வரணும் அப்படின்னா வந்து 4C1 பெருக்கல் 1 1க்கு ப்ராபபிலிட்டி என்னது 1/16. So this is equal to 4/16. ஏன்னா 4C1ங்கிறது 4. So this is equal to 1/4. Okay, அடுத்து வந்து என்ன அப்படின்னா வந்து probability of x is equal to 2. Okay, so இது வந்து என்னது 4C2 பெருக்கல் 1/16. ஓகே, அதாவது என்னது நமக்கு மொத்தம் 4 தலைகள், அதுல வந்து என்னது 2 தலைகள் வந்து வேணும் அப்படிங்கிறதுனால 4C2 பெருக்கல் 1/16. ஸோ 4C2 அப்படிங்கிறது 4 பெருக்கல் 3 டிவைடட் பை 1 பெருக்கல் 2 டிவைடட் பை 16. ஓகே, ஸோ இப்போ இதை வந்து கேன்சல் பண்ணோம் அப்படின்னு என்னது ஓர் நாங்க நாங்க இங்கே நானாங்க 16. So this is equal to இங்கே மேலே 3 இருக்குது டிவைடட் பை இங்கே 4 2 8, அதாவது இந்த 2 வந்து கீழே வந்துடும். ஸோ 4 2 8. அடுத்து வந்து என்ன தேவை அப்படின்னா வந்து probability of x is equal to 3. Okay, so நமக்கு என்னது 3 தலைகள். ஸோ அது வந்து என்னது 4C3 பெருக்கல் 1/16. ஓகே, ஸோ 4C3 வந்து என்னது நமக்கு 4C1க்கு ஈக்குவல். ஸோ அதனால என்னது 4 divided by 16 this is equal to 1/4.
ஸோ அடுத்து என்ன அப்படின்னா வந்து probability of x is equal to 4, 4 தலைகள். ஸோ 4 தலை அப்படின்னு என்னது? நமக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான். ஏன்னா வந்து எல்லா கையிலும் ஒரு தலை தான் இருக்கும். ஸோ அதனால என்னது இது 1/16. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம அட்டவணையில் எழுதணும் அப்படின்னா அதுதான் நமக்கு தேவையான நிகழ்தகவு நிறை சார்பு. ஸோ இப்போ நம்ம வந்து என்னது நிகழ்தகவு நிறை சார்பு எழுதிக்கலாம். ஸோ இங்கே வந்து என்னது எக்ஸ், இங்கே வந்து என்னது எஃப் ஆஃப் எக்ஸ். எக்ஸினுடைய மதிப்புகள் என்னது 0, 1, 2, 3, 4. பூஜ்ஜியத்துக்கு என்னது 1/16. ஸோ 1 டிவைட் பை 16. அதுக்கப்புறம் 1க்கு 1/4. ஸோ 1/4. 2க்கு வந்து என்னது 3/8, 3/8. அதுக்கப்புறம் 3க்கு வந்து என்னது 1/4. 4க்கு என்னது 1/16. ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து நிகழ்தகவு நிறை சார்பு கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து சராசரியும் பரவற்படியும் கண்டுபிடிக்கலாம். ஓகே, சராசரிக்கு ஃபார்முலா என்னது? Expectation of x is equal to summation x f of x. So நமக்கு இந்த கணக்கு expectation of x is equal to எக்ஸையும் F of எக்ஸையும் பெருக்கணும். ஸோ 0 பெருக்கல் 1/16 ப்ளஸ் 1 பெருக்கல் 1/4 ப்ளஸ் 2 பெருக்கல் 3/8 ப்ளஸ் 3 பெருக்கல் 1/4 ப்ளஸ் 4 பெருக்கல் 1/16. ஸோ இப்போ வந்து என்னது நம்ம இதை சிம்ப்ளை பண்ணணும். ஸோ இங்கே வந்து என்னது ஓ ரெண்டா ரெண்டா நாலு ரெண்டா எட்டு, இங்கே ஓர் நாங்க நான்கு நானாங்கா 16. ஸோ நமக்கு என்னது எல்சிஎம்? இங்கே எல்லா டைமையும் பார்த்தோம் அப்படின்னா என்னது 4, இந்த டைம் என்னது 0 அப்படின்னா அது கேன்சல் ஆயிரும். ஸோ இங்கே வந்து என்னது 1 இருக்குது, ப்ளஸ் இங்கே வந்து என்னது 3 இருக்குது, ப்ளஸ் இங்கே வந்து என்ன இருக்குது அதுவும் 3 இருக்குது, ப்ளஸ் இங்கே வந்து என்னது 1 இருக்குது. ஸோ நமக்கு 3 3 6 7 8. So this is equal to 8/4 is equal to 2. So நம்ம வந்து என்னது சராசரி கண்டுபிடிச்சிட்டோம். அது வந்து என்னது நமக்கு 2 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து பரவற்படி கண்டுபிடிக்க போகிறோம். அதாவது சிக்மா ஸ்கொயர், அதனுடைய ஃபார்முலா என்னது? Expectation of x square minus expectation of x the whole square. Okay, so வந்து எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் எக்ஸ்ங்கிறது என்னது நமக்கு சராசரி, அது வந்து என்னது 2 அப்படின்னு கண்டுபிடிச்சிருவோம். இப்போ வந்து என்னது நம்ம எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும். ஸோ அது எப்படி கண்டுபிடிக்கிறது? இங்கே எக்ஸ் ஸ்கொயர் கண்டுபிடிச்சு அதோட எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து மல்டிப்ளை பண்ணோம். ஸோ அதை ஃபார்முலா என்ன அப்படின்னா sigma x square f of x. So இங்கே வந்து என்னது நமக்கு இங்கே இந்த டேர்ம் விட்டுறலாம், ஏன்னா 0 தான் வரப்போகுது. அதனால ரெண்டாவது டேர்ம் 1 ஸ்கொயர் பெருக்கல் 1/4. ஸோ 1 ஸ்கொயர் பெருக்கல் 1/4 ப்ளஸ் அடுத்து 2 ஸ்கொயர் பெருக்கல் 3/8 ப்ளஸ் 3 ஸ்கொயர் பெருக்கல் 1/4 ப்ளஸ் 4 ஸ்கொயர் பெருக்கல் 1/16. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது இதுதான் நமக்கு கிடைச்சிருக்குது.
ஸோ இப்போ வந்து பொதுவாக கேன்சல் பண்ணலாம். ஸோ இங்கே வந்து என்னது 2 4. ஓகே, ஸோ இங்கே வந்து 4 வச்சிருக்கிறேன் நான். ஏன்னா இங்கே வந்து என்னது எல்சிஎம் 4 எடுக்கிற ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காக. இல்லைனா இந்த ரெண்டையுமே கேன்சல் பண்ணலாம். ஸோ அதை கேன்சல் பண்ணாமல் வச்சிருக்க காரணம் என்ன, எல்சிஎம் வந்து சிம்பிளாக இருக்கணுங்கிறக்காக தான். ஸோ நமக்கு 4 ஸ்கொயருங்கிறது என்னது 16. ஸோ இங்கே ஒரு நாளையும் இங்கே ஒரு நாளையும் நம்ம வந்து கேன்சல் பண்ணால் நமக்கு 4ன்னு கிடைக்கும். ஸோ இப்போ நமக்கு எல்சிஎம் வந்து என்னது நமக்கு 4. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது 1 ப்ளஸ் இங்கே வந்து என்னது இருமூணா 6 ப்ளஸ் இங்கே மும்மூணா 9 ப்ளஸ் இங்கே வந்து என்னது 4. ஸோ 6 4 10, அப்புறம் 9 1 10. So 20/4 is equal to 5. So expectation of x square வந்து என்னது நமக்கு 5 அப்படின்னு கிடைச்சிருக்குது. எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் எக்ஸுங்கிறது என்னது 2 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். So sigma square is equal to நமக்கு என்னது expectation of x square minus expectation of x the whole square. So இப்போ இதுக்குடைய மதிப்பு என்னது, இங்கே 5 minus 2 square this is equal to 5 minus 4 is equal to 1. So நமக்கு பரவற்படி வந்து 1. ஸோ இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.